வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சஞ்சய். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி தான். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் டிஸ்பிளேயில் போடுறேன், அதை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். புதுசாக பார்த்துருக்க நண்பர்கள் நம்ம சேனலை subscribe பண்ணி உள்ளே வாங்க. இன்றைக்கி நான் தான் சமைக்க போகிறேன். என்னென்னா எங்கள் அம்மா வெளியே போயிட்டாங்க. பயப்படாதீங்க, இந்த சமையலை வந்து நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன், வேறு யாரும் சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் ரொம்ப பயப்பட வேணாம். இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு நம்ம சேனலை ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ண போகிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். நம்ம ஆண்களுக்கு வந்து இந்த வீட்டில் ஆள் இல்லாத போத இந்த சமையலை வந்து ஈஸியாக பண்ணி சாப்பிட்லாம். வீட்டில் இருக்க மசாலும் ஆனியனும் தக்காளி இதை மட்டும் போட்டாலே போதும், சிக்கன் கிரேவி அழகாக வந்துடும். நம்ம ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம், பயப்படாமல் நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வச்சுருக்க இன்க்ரீடியனை ஒன்று ஒன்றாத்த இதில் சேர்க்க போகிறோம். இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த வாசனை திரவியத்தை வந்து எண்ணெய் சூடாயிருச்சு, இதில் நல்லா போட்டு ஓரளவுக்கு வறுத்துடணும். ரொம்பையும் கருக விடாமல் நார்மலாக கொஞ்சம் வறுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறணும். இது அளவுக்கு ஓரளவுக்கு வந்தோடனே இந்த வானொலியில் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா இன்க்ரீடியனை உள்ளே சேர்க்க போகிறோம். மொதல் வந்து ஆனியனை நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 4-5 ஆனியனை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த வானொலியில் போட்டு ஒரு அளவுக்கு நல்லா வறுக்க போகிறோங்க. நல்லா வதக்கிட்டு, இது வதக்கிக்கிட்டு இருக்கும் போதே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபுல்லாக வதக்கிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு சால்ட்டை வந்து போடணும். சால்ட்டு போட்டால் தான் வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். எண்ணெயை ஓரளவுக்கு நல்லா ஊற்றிக்கிங்க. அப்போ தான் வந்து நீங்கள் சிக்கன் போடும் போது அதிலே வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து நிறைய வர்ற மாதிரி இருக்கும் கிரேவியில். இது நல்லா வதக்கணும். சைடில் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து இதில் வந்து நம்ம சைடில் போடுவோம், அதையும் பார்த்துக்குங்க நீங்கள்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம தேவையான உப்பை தூவிக்கிடுவோம். கடைசியில் ஃபைனலில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அந்த உப்பு எவ்வளோ தேவையோ அந்த உப்பை நீங்கள் போட்டுக்கலாம். அந்த உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம லைட்டாக கரண்டியை வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். ஓரளவுக்கு நார்மல் கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலா என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வச்ச சிக்கனை, தயிரில் ஊற வச்ச சிக்கனை வந்து நீங்கள் அதில் போட்டு நல்லா கிண்டி நல்லா கிளறி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த காணொலியை முழுசாக கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு புரியாது. இதுக்கப்புறம் என்னென்னா, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளியை கட் பண்ணி வச்ச தக்காளியை ஒரு 2 தக்காளியை நம்ம இந்த வானிலையில் போட்டு வதக்க போகிறோம். தக்காளி நல்லா சுருள வதக்கணும். வதக்குனா அந்த தக்காளி இருக்க வந்து தண்ணியை வந்து நல்லா உள்ளே இறங்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு 2 ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஊற வச்ச அந்த சிக்கனை வந்து ஒரு 500 கிராம் எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். ஓரளவுக்கு பெரிய பீஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீஸை வந்து இந்த நம்ம கிண்டி வச்ச அந்த மசால் கிரேவியில் வந்து நம்ம இதை போட்டு சிக்கனை போட்டு நல்லா பெரட்டி விடணும். அப்போ தான் வந்து எல்லா சைடிலும் வந்து அந்த நம்ம அந்த கிண்ண கிரேவி வந்து அந்த சிக்கன் மேலே ஒட்டும். நல்லா போட்டு கிண்டி வச்சுட்டு நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அப்படியே நீங்கள் வந்து தட்டை போட்டு மூடுனாலே போதும்.
நம்ம அந்த தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இந்த தட்டை மூடுறதுக்கு நம்ம தட்டு தேடுனா வீட்டில் எங்கே வச்சுருப்பானு கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இந்த பாத்திரத்துக்கு என்ன தட்டு செட் ஆகும்னு இன்ன வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அப்படி ஒரு வடைச்சட்டிங்க அது. ஏதாவது ஒரு வழியில் இந்த தட்டை போட்டு மூடிடுவோம். பாருங்கள், எதை போட்டு மூடினாலும் செட்டே ஆக மாட்டுதுங்க. மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்ட மாதிரி சட்டி வேறு சட்டியில் வச்சுருக்கணும். இந்த சட்டியில் வச்சது தட்டு மூடவே முடியலங்க. நம்ம ஒரு வழியாக ஏதாவது ஒரு தட்டை வச்சு மூடிடுவோங்க. கடைசி வந்து மசால் போட்டுருவோம். அதுக்கப்புறம் பெப்பர் போடணும். அப்புறம் வந்து கரம் மசாலா போடணும். இன்னும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. சிக்கன் போட்டதுக்கப்புறம் தான் இந்த இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா போடணுங்க.
எல்லா மசாலும் போட்டதுக்கப்புறம் லைட்டாக நம்ம கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கிண்டி விடணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கிண்டி விட்டிங்கன்னா சிக்கன் அழகாக வெந்துருங்க. கிரேவி உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ அந்த கிரேவி சவுண்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தக தக தகன்னு கொதிக்குது பாருங்கள். சூப்பராகிருச்சு. மணமும் நல்லா இருக்குது. சிம்பிளான டிஷ்ஷுங்க. நல்லா கொதிச்சு முடிச்சுன்னு நல்லா தண்ணி நிறைய வந்துருங்க. அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வெளியே வருது பாருங்கள். சவுண்டு பாருங்கள். அந்த சவுண்டை கேட்டாலே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும்னா ஓரளவுக்கு தண்ணி அதில் சேர்த்துக்குங்க. நான் அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க.
சிக்கன் கிரேவி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க, முடிஞ்சிருச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம சமைச்சிட்டு நம்மளே சாப்பிட்டு போகிறோம். பேச்சுலர் உள்ளவங்க இந்த மாதிரி சமையலை ஈஸியாக செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக நம்ம வந்து சிக்கன் கிரேவி சமைச்சு முடித்தாச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி பதத்துக்கு வந்துடும். நான் கொஞ்சம் கிரேவியாக வச்சதுனால பெரட்டி சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். நம்ம இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ரொம்பயும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, சாப்பிட்லாம், ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்லாம். 4 பேர் நீங்கள் மாதிரி இந்த மாதிரி வீட்டில் ரூம் எடுத்து தங்குறவங்க இந்த மாதிரி கிரேவியை வந்து சிம்பிளாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். சீக்கிரம் ரெடி ஆயிரும், ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
மக்களே, ஒரு வழியாக நான் சமைச்ச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தட்டில் சாதத்தை போட்டு அந்த கிரேவியை போட்டு நல்லா பிசைஞ்சு அதை சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேங்க. இது மாதிரி நல்ல கிரேவியை நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. புதுசாக பார்த்துட்ருக்க நண்பர்கள் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல சமையல் வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திப்போம். நன்றி மக்களே.